Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய manifestation டெக்னிக்ஸ் பண்ணிட்டீங்க, நிறைய கிராட்டிடியூட் எழுதிட்டீங்க, நிறைய அஃபர்மேஷன்ஸ் எழுதிட்டீங்க, நிறைய வேஸ் ஃபாலோ பண்ணிட்டீங்க. ஆனால் இன்னும் நீங்கள் விரும்புகிற பர்சன், நீங்கள் விரும்புகிற விஷயம் ஏன் உங்கள் லைஃப்பில் நடக்கலை அப்படிங்கிறக்கான முக்கியமான காரணத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா விரும்பும் நபரை ஈர்க்கறக்கான பவர்ஃபுல்லான லவ் மந்த்ரா ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேரை வச்சு நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஏராளமான சக்ஸஸ் ஸ்டோரிஸ் அதில் கிடச்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிராக்கிள்ஸ் அள்ளி அள்ளி கொடுக்குற நம்மளோட உல்ஃபோட ஒர்க் ஷாப் மறுபடியும் நம்ம வர மண்டே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈர்ப்பு விதியை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த எடுத்துகிட்டு நம்ம அதுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதில் முக்கியமாக நமக்கு தெரிய வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக நம்ம அந்த விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி இமேஜின் பண்ணணும், ஆல்ரெடி கிடைச்ச மாதிரி நம்ம ஃபீல் பண்ணணும்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஃபீலிங்ஸை ப்ரெசண்ட்டில் கொண்டு வர்றதுக்காக தான் நம்ம இங்கே மெத்தட்ஸ் பண்ணுறோம், அஃபர்மேஷன்ஸ் பண்ணுறோம், கிராட்டிடியூட் பண்ணுறோம், visualisation, scripting, triple five, triple த்ரீன்னு சொல்லிட்டு எல்லா மெத்தட்ஸுமே பண்ணுறோம். ஆனால் இது எல்லாமே பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நமக்குள்ளே நிறைய செல்ஃப் டவுட்ஸ் வரும். ஆரம்பத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை பார்த்து பயந்துடுறோம். நம்ம இதை கரெக்டாக பண்ணுறோமா இல்லையா, நமக்கு ஏன் இன்னும் நடக்கலைங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வர்றதுனால தான் நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் இன்னுமே தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாருமே பழைய சுச்சுவேஷன்ஸ், பழைய பிலீஃப்ஸ் எல்லாமே வந்து இப்போ மாற்ற போகிறோம். ஸோ அப்போ அதில் கண்டிப்பாக சேலஞ்சஸ் வரும். அதில் யார் நின்று கன்சிஸ்டண்ட்டாக மெத்தட்ஸ் பண்ணி தன்னுடைய ஃபீலிங்ஸையும் எண்ணங்களையும் மாற்றுறாங்களோ அவங்களுக்கு தான் இங்கே வெற்றி கிடைக்குது. ஸோ அந்த பாதையில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சேலஞ்சஸ் இருக்கும். ஏன்னா இத்தனை வருஷமாக இருக்கிற பிலீஃபை சடனாக நம்மளால் உடனடியாக மாற்ற முடியாது. அப்போது நம்மளோட மைண்டு வந்து நம்மக்கிட்ட கொஷின்ஸ் கேட்கும். இத்தனை நாள் நீங்கள் இப்படி இருந்தீங்க, இப்போ இந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத நம்மளுடைய உள்ளுணர்வுகள் மூலமாக அது கேட்கும். ஆமாம், நான் மாறிக்கிட்டு இருக்கேங்கிற ஆன்சரை நீங்கள் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியமும் பொறுமையும் வில் பவரும் இருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஏன் உங்களுக்கான மேனிஃபெஸ்டேஷன் இன்னும் நடக்கலை அப்படின்னா, நீங்கள் டெக்னிக்ஸ் எல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் அந்த உணர்வுகளை அதிகமாக உங்களால் கொடுக்க முடியலை. அதுதான் இங்கே விஷயம். பிரபஞ்சம் எப்படி வந்து நமக்கான விஷயத்த கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதை அதிகமாக ஆழமாக நம்புறீங்களோ அதை தான் கொடுப்பாங்க. ஸோ நான் எப்போவுமே சொல்கிறது அதுதான். ஒரு டேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவான எண்ணங்களும் வரும், நெகட்டிவான எண்ணங்களும் வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது யூனிவர்ஸ் வந்து அதிகமாக நீங்கள் என்ன எண்ணங்களையும் அதிகமாக எந்த உணர்வுகளையும் கொடுக்குறீங்களோ அதை தான் கொடுப்பாங்க. ஸோ அதை நம்ம இங்கே சேஞ்ச் பண்ணணுங்கிறதுக்காக தான் இங்கே மெத்தட்ஸ் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கான்சியஸாக பண்ணணும். அஃபர்மேஷன் சொல்கிறீங்கன்னா சும்மா திரும்ப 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 படிச்சுக்கிட்டே இருக்கிறது பத்தாது.
ஆரம்பத்தில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். போக போக என்ன ஆகணும்னா அந்த உணர்வுகளை நீங்கள் கொண்டு வரணும். இப்போ ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்படுறோம்னா I am an I A S officer, I am an I A S ஆஃபீஸர்னு நீங்கள் ஆரம்பத்தில் சொல்லலாம் உங்கள் மைண்டை நம்ப வைக்கிறதுக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அதை உணர்ந்து நீங்கள் சொல்லணும். உங்கள் எண்ணம், சொல், செயல்லேருந்து எல்லாமே நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு உங்களுக்கு காட்டணும். அதுக்கான சேலஞ்சஸ் யூனிவர்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஐஏஎஸ் ஆகிறதுக்கான ஆட்டிடியூட் உங்களுக்குள்ளே இருக்காங்கிற டெஸ்ட்டை கண்டிப்பாக யூனிவர்ஸ் வைப்பாங்க. அதுக்கான சேலஞ்சஸ் வரும்போதும் நீங்கள் எமோஷ்னலி ஸ்ட்ராங்காக இருந்து, ஆமாம் நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தால் இந்த இடத்துல நான் எப்படி நடந்துக்குவேன்னு சொல்லி நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். அதே மாதிரி தான் நீங்கள் விரும்புகிற நபரை ஈர்க்கிற போது நிறைய சேலஞ்சஸ் உங்களுக்கு வரும். அதை பார்த்து நீங்கள் பயந்துடக்கூடாது. உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். ஏன்னா இங்கே எமோஷன்ஸ் தான் பவர், இங்கே எமோஷன்ஸ் தான் வெப்பன்னு நம்ம சொல்கிறோம். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மெத்தட்ஸை வந்து ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி பண்ணுறோம். இதை பண்ணுனா நடந்துடும், இதை பண்ணுனா நடந்துரும்னு நினைக்கிறோமே தவிர நமக்குள்ளே அது என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கு, நம்ம எப்படி மாறி இருக்கோம், நேற்றை விட நம்ம என்ன க்ரோ ஆயிருக்கோங்கிறத மெயினாக ஃபோக்கஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கூட இருக்கிறது நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, நம்மளை நம்ம நேசிக்கிறோமா அப்படிங்கிறதையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ உங்களோட எனர்ஜி, உங்களுடைய ஃபீல் தான் இங்கே எல்லாமே அட்ராக்ட் பண்ணி கொடுக்குது. உங்களுடைய வெற்றி மற்றவங்க கிட்ட கிடையாது, உங்களுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுக்கான மிராக்கிள் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சேலஞ்சஸ் வரும்போது அப்படி அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம என்ன பண்ணுவோம், இவ்வளோ பண்ணிட்டு எனக்கு பிரபஞ்சம் கொடுக்கல, இவ்வளோ பண்ணிட்டு எனக்கு காட் கொடுக்கல, இந்த பர்சன் இப்படி பண்ணிட்டாங்க, இந்த இடத்துல இருக்கிறதுனால தான் எனக்கு இப்படி நடக்குது, நான் அங்கே போயிட்டேன்னா எனக்கு ஈஸியாக நடந்துடும், அந்த நேரம் வந்துருச்சுன்னா எனக்கானது எல்லாமே நடந்துரும்னு சொல்லி இடம், பொருள், மனிதர்கள், டைமுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் ப்ளேம் பண்ணுறோமே தவிர அந்த இடத்துல இருக்கிற ஸ்பெஷல் பர்சன் நம்ம நம்ம இருக்கிற இடத்துல எல்லாமே ஸ்பெஷலாக தான் நடக்கும், இந்த நேரத்தில் நமக்கு ஸ்பெஷலாக தான் நடக்குதுன்னு நம்ம மாற்றி யோசிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கான விஷயம் சீக்கிரமாக நடந்துடும். ஸோ எப்போவுமே இருக்கிற இடம், நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள், நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை குறை கூறாமல் அதில் இருக்கிற நிறைகளை பார்க்க ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கிராட்டிடியூட் எழுதும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சரில் கிடைக்கணுங்கிறக்காக ஃப்யூச்சரில் என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கிராட்டிடியூட் எழுதும்போது நமக்கு அந்த ஃபீலே வராது. ஆல்ரெடி பாஸ்டில் நமக்கு ஒரு மிராக்கிள் நடந்திருக்கும், பாஸ்டில் நமக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு கிடச்சிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் இறந்த காலம் மற்றும் நிகழ்காலத்தில் கிடைக்கிற பிளெஸ்ஸிங்ஸ்க்கு மட்டும் கிராட்டிடியூட் எழுதுங்க. ஃப்யூச்சரை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. ஏன்னா இப்போ என்ன எனர்ஜியில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த எனர்ஜி தான் உங்களுக்கான விஷயங்களை உங்கள் லைஃப்பில் ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்க போகுது. அதனால் நீங்கள் ஆல்ரெடி நடந்த நல்ல விஷயங்களையும் ப்ரெசண்ட்டில் கிடைக்கிற நல்ல விஷயங்களையும் தேடி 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 நன்றி சொல்லுங்கள். அந்த ஃபீல் கொண்டு வந்துட்டிங்கன்னா போதும், நீங்கள் ரொம்ப கம்ப்ளீட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ இருக்கிற லைஃபே ஆசீர்வதிக்கப்பட்ட லைஃபுங்கிற ஒரு ஃபீல் வரும். அப்படி நீங்கள் பாஸ்ட்டையும் ப்ரெசண்ட்டையும் அக்செப்ட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஹாப்பி ஃப்யூச்சர் ஈஸியாக க்ரியேட் ஆகிடும். ஸோ இதை தான் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்க இந்த இடத்துல. ஏன்னா நம்ம வந்து இது வேணும், இது வேணும், இது வேணும்னு சொல்லியே உட்காந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். கிராட்டிடியூட் எழுதுகிற முக்கால்வாசி பேரோட மைண்ட் செட் அப்படி தான் இருக்கும். எனக்கு இது வேணும் அதனால் இந்த மெத்தடை நான் பண்ணுறேன், எனக்கு இது வேணும் அதனால் நான் இதை பண்ணுறேன்னு நினைக்கிறமே தவிர நிகழ்காலத்தில் நம்ம சந்தோஷமாக இருக்கணும், இந்த நிமிஷத்தை நம்ம சந்தோஷமாக கடக்கணுங்கிறதுக்காக அங்கே மெத்தட்ஸ் பண்ணுறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் இருக்கே தவிர நீங்கள் அந்த உணர்வாகவே மாற மாட்டேங்கிறீங்க. ஆல்ரெடி it's happening, already இது நடந்துக்கிட்டு இருக்குதுங்கிற உணர்வுக்கு நம்ம வரும்போது தான் சீக்கிரமாக நமக்கானதை அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக அதை நீங்கள் மாற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கான விஷயமும் உங்களுக்கான நபரும் உங்களை தேடி வருவாங்க. ஸோ உங்களோட எனர்ஜி தான் இங்கே எல்லாமே அட்ராக்ட் பண்ணி கொடுக்குது. எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம மட்டும்தான் நம்ம லைஃபுக்கு ரெஸ்பான்சிபிள். நம்மளை தவிர யாருமே ஒரு செகண்ட் கூட நம்மளோட இடத்துல இருந்து நம்ம லைஃப்பை வாழவே முடியாது. ஸோ அதை உணர்ந்து உங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. உங்களோட எமோஷன்ஸை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எமோஷ்னலி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுங்க. ஸோ மெத்தட்ஸ்ன்னு பண்ணும்போது நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணுறீங்கன்னாலும் ஆல்ரெடி நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி பண்ணலாம், இல்லை ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஃப்யூச்சரில் வேணும்னு கேட்காம வேர்ட்ஸை ஃபஸ்ட்லேருந்தே மெதுவாக நீங்கள் சொல்லுங்கள். மைண்டு உடனே எல்லாம் நம்பாது, டைம் எடுத்துக்கும் தான். ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது அது நம்ப ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் அந்த மாதிரி சொல்லலாம். கோல் வேணால் எனக்கு இது வேணும் அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். பட் அஃபர்மேஷன் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் இல்லைன்னா பாஸ்ட் டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் எழுதணும். அப்போ வந்து உங்கள் மைண்ட் ஈஸியாக நம்ப ஆரம்பிக்கும், அந்த உணர்வுகள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இதை தான் நம்ம சொல்கிறோம். ஆரம்பத்தில் நீங்கள் பண்ணும்போது எனக்கு இது வேணும் யூனிவர்ஸ், இதை பண்ணி கொடுங்கிற மாதிரி ப்ரேயர் மாதிரி கேட்கலாம். ஆனால் போக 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 நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண எனக்கு இது கிடச்சிக்கிட்டு இருக்கு, எனக்கு இது நடந்துக்கிட்டு இருக்குதுங்கிற உணர்வுகளை கொண்டு வர ட்ரை பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இங்கே நடக்க ஆரம்பிக்கும். இதை தான் வந்து ப்ராசஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ப்ராசஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்களை பார்த்து தான் நம்மளோட மைண்டு வந்து நம்புது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ரியாலிட்டியை பார்த்து பயந்துக்கிறோம். அந்த பயங்கிற உணர்வு வரும்போது உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் பிரபஞ்சத்து பக்கம் திருப்புங்க. எல்லையில்லா பிரபஞ்சமே நம்ம கூட இருக்குது, பிரபஞ்சமே நம்மளை சூஸ் பண்ணியிருக்கு. ஸோ ஈஸியாக நமக்கானதை நம்ம அடைய முடியும்னு நீங்கள் நம்புங்க. இப்போ உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் இன்னும் வரலன்னு ஒரு ஏக்கம் வருதா, உடனடியாக உங்கள் மைண்டுக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், இல்லை என் பர்சன் இப்போ என் பக்கத்தில் தான் உட்காந்துருக்காங்க, அவங்க கையை பிடிச்சிட்டு நான் உட்காந்துருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், நாங்கள் ஹாப்பியாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறோங்கிற மாதிரி உங்களுடைய வார்த்தைகளை மாற்ற ஆரம்பிங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த வார்த்தைகள் உங்கள் மைண்டை நம்ப வைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு அழுகை வருதா, அழுது முடிச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். நெகட்டிவ் எமோஷன்ஸையுமே நான் கண்ட்ரோல் பண்ண சொல்லலை, அதை வெளியில் விட்டுருங்க. அழுகையாவோ இல்லை ஒரு பேப்பரில் எழுதியோ கிழிச்சு போட்ட உடனேயே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த மாதிரி பாசிட்டிவாக பேச ஆரம்பிங்க. ஸோ உங்கள் பர்சன் உங்கள் கூடவே இருக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ என்ன அப்படின்னா அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் வரும் தான் நம்ம லைஃப்பில், அதை இம்மிடியேட்டாக நம்மளால் கடந்து வரவும் முடியும். நம்ம மைண்டுக்கு அந்த பவர் இருக்குது. ஸோ உங்கள் மைண்டை பழக்கப்படுத்துங்க. உங்கள் மைண்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு பழகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண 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 ஈஸியாக உங்களுக்கானதை அடைய முடியும். ஸோ மெயினாக வந்து உங்களோட ஃபீலிங்ஸை நோட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு நீங்கள் மெயினாக தனிமையில் இருக்கணும். நான் வந்து இந்த வேலண்டைன்ஸ் ஒர்க் அப் ஸ்டார்ட் பண்ண உடனேயே ஃபஸ்ட்டு சொன்ன ரூல் அதுதான். உங்களுக்கு வெல்விஷர்னு இருப்பாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டராக இருப்பாங்க, உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அவங்க கொடுப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட கூட நீங்கள் அதிகமாக பேசாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தனிமையில் இருங்க.
அப்போ தான் உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குங்கிறதே உங்களால் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும்னு சொன்னேன். எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல மட்டும் பேசிக்கோங்க, அதிகமாக பேசாதீங்க, அதிகமாக எதையுமே ஷேர் பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன். ஏன் அப்படின்னா நம்ம நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது தான் நம்ம எனர்ஜி எப்படி இருக்குதுங்கிறதே நமக்கு தெரியும். ஆனால் நம்ம முக்கால்வாசி நேரம் அடுத்தவங்களுடைய அப்ரூவலை கேட்குறோம், அடுத்தவங்க வந்து நம்மளோட விஷயத்துல என்ன ஒப்பீனியன் சொல்கிறாங்கங்கிறத நம்மளோட நம்பிக்கையாக மாற்றிக்கிறோம், அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறதையே கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்மளுக்கானதை நம்ம இன்னும் அட்ராக்ட் பண்ணாமல் அடுத்தவங்க நம்ம லைஃப்பில் சொல்கிறத நம்ம அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒருத்தவங்க வருவாங்க என்கிட்ட, வந்துட்டு சொல்லுவாங்க, நான் நிறைய பக்கம் டேரட் பார்த்தேன், ஒருத்தவங்க நடக்குங்கிறாங்க, இன்னொருத்தவங்க பிளாக் மேஜிக் இருக்குங்கிறாங்க, இன்னொருத்தவங்க வரவே வராது வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சரி, நான் கடைசியில் கேட்டேன் உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு என் பர்சன் தான் வேணும். அப்புறம் எதுக்கு இத்தனை பேர்த்துக்கிட்ட போய் கேட்குறீங்க அப்படின்னா, யாராவது ஏதாவது பண்ணி என்னோட பர்சனை என்கிட்ட சேர்த்து வச்சிட மாட்டாங்களான்னு கேட்குறாங்க. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது, நம்மளோட வாழ்க்கை அடுத்தவங்க கையில் இருக்குதுன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம் இன்னும். அதனால தான் நான் வந்து மெயினாக என்ன சொல்லுவேன்னா, டேரட் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு டைம் பார்க்கலாம், நான் வேணான்லாம் சொல்ல மாட்டேன். அது வந்து நம்மளோட ப்ரெசன்ட் எனர்ஜி ப்ரிடிக்ஷன் தான். அது வந்து வெறும் ப்ரிடிக்ஷன் மட்டும்தான், அதுதான் நடக்கும்னு யாருமே சொல்ல முடியாது. இதுக்கு நான் நிறைய வீடியோஸே ஆல்ரெடி போட்டிருக்கேன். நடக்கும்னு சொன்ன விஷயங்கள் நடக்காமையும் இருந்திருக்கு, நடக்காதுன்னு சொன்ன விஷயங்கள் நடந்து சந்தோஷமாக வாழ்கிறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். அப்போ எல்லாமே உங்களுடைய எண்ணங்களோட சக்தியில தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு விஷயம் வேணும்னு ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா பிரபஞ்சம் கொடுப்பாங்க. ஆனால் அந்த சக்தியாக மாற வேண்டியதே நீங்கள் தான். ஸோ அதுக்கான கரெக்டான சக்தியை கரெக்டான நம்பிக்கையை நீங்கள் கொடுத்தாதான் பிரபஞ்சம் பண்ணுவாங்க. நான் சும்மாவே உட்காந்துருப்பேன், நான் இப்படியே தான் இருப்பேன், ஆனால் எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா அந்த நல்லது நடக்கும். ஆனால் அது பெர்மனண்ட்டாலாம் இருக்காது, ஒரு மிராக்கிள் மாதிரி சின்னதாக ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துட்டு போயிடும். ஸோ அது நமக்கு தேவையில்லை, நமக்கு பெர்மனன்ட் ஹாப்பினஸ் தேவை. ஸோ நம்மளால் முடிஞ்ச முயற்சியை நம்ம பண்ணிடணும், மற்றதை யூனிவர்ஸ் பார்த்துப்பாங்கன்னு சொல்லி உங்களால் என்ன ஃபோக்கஸ் பண்ண முடியுமோ, எதை மாற்ற முடியுமோ அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களால் எதை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதை கண்ட்ரோல் பண்ணுங்கள். அப்போ உங்களால் உங்கள் எமோஷன்ஸே கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா எப்படி உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க? எப்படி யூனிவர்ஸ் மட்டும் அதை பண்ணி கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதையெல்லாம் தான் உங்களோட மிஸ்டேக்ஸ். இதனால தான் இன்னும் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களை தேடி வரல. எல்லாரும் எனக்கு அவங்க வேணும் வேணும் வேணும்னு மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்கான எஃபர்ட்டை நான் போடுறேன், அந்த எனர்ஜியாகவே நான் மாறுறேன், வேற வழியே இல்லை, யூனிவர்ஸ்க்கு யூனிவர்ஸ் கொடுத்து தான் ஆகணும்னு ஸ்ட்ராங்காக இருங்க. இதை தான் நான் எப்பவுமே சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்ட்ராங்காக இருங்க, அதுலேருந்து மாறவே மாறாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கனாலே, உங்கள் எண்ணம் ஸ்ட்ராங்காக இருக்குனாலே அது உங்களை கரெக்டான வழியில் கூட்டிகிட்டு போயிடும். அதுக்கு நீங்கள் ஓப்பனாக இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்களே ஒரு பவுண்டரி செட் பண்ணிவிட்டு இது கிடைக்கணும், நான் அந்த வட்டத்தை விட்டு வெளியில் வர மாட்டேன், என் வட்டத்துக்குள்ளே வந்து விலகணும் அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் ஆகாமல் இந்த உலகத்தில் யாருமே சேஞ்ச் ஆக மாட்டாங்க. சும்மாவே இருந்தோம்னாலும் நாங்கள் சேஞ்ச் ஆக மாட்டோம். ஏன் நான் இந்த வேர்டு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு அஃபர்மேஷனை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறதும், ஜஸ்ட்டு வந்து ஃபீலிங்ஸே இல்லாமல் ஒரு கிராட்டிடியூட் எழுதுறதும் வந்து டைம் தான் ஆகுமே தவிர உங்களுக்கான விஷயம் நடக்கிறதுக்கு டிலே ஆகும்போது நீங்கள் அங்கே நெகட்டிவாக யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் பண்ணுற செயலுக்கு கண்டிப்பாக விளைவு உண்டு. ஆனால் நீங்கள் பண்ணுற மெத்தடே உங்களை நெகட்டிவாக மாற்றுது, இன்னும் ஏன் நடக்கலைன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக மாறுதுன்னா அந்த மெத்தட் பண்ணியுமே அங்கே யூஸ் இல்லை. இதுதான் நான் சொல்ல வரேன். அதனால் ஒரு மெத்தட் பண்ணாலும் அதை கரெக்டாக பண்ணுங்கள், கரெக்டான உணர்வுகளை கொடுங்க, கண்டிப்பாக மிராக்கிளும் நடக்கும், பெர்மனன்ட் ஹாப்பினஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய உணர்வுகளை உங்கள் கண்ட்ரோலில் வைங்க, நீங்கள் தான் அதுக்கு மாஸ்டர். ஸோ இதையெல்லாமே ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கான விஷயத்தையும் உங்களுக்கான மனிதர்களையும் நீங்கள் கரெக்டாக ஈர்க்க முடியும். பிரபஞ்சமே அதற்கான துணையை பண்ணும், துணையாக வந்து இருப்பாங்க. ஈஸியாக உங்களுக்கு மிராக்கிள் நடக்கும். எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும். Thank you so much everyone. Love you so much everyone. Thank you so much universe.